திரு நாஞ்சில் சம்பத், எப்படி பார்க்குறீங்க? பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, கோவைக்கு வர்றாரு. என்டிஏ ஒரு டஃப் கொடுப்பதற்கான முழு முனைப்பையும் கொடுக்குறாங்க. திமுக அணி எப்படி எதிர்கொள்ளும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இயற்கை விவசாயிகள் மகாநாட்டில் கலந்து கொள்வதற்கு இந்த மாநாட்டை தொடங்கி வைப்பதற்கு வருகிறார்.
ம் ம்
ஸ்ரீகாந்த் சொன்னார், ஆளுநர் தான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னு.
ம்
ஆளுநருக்கும் இயற்கை விவசாயத்திற்கும் என்ன தொடர்புன்னு ஸ்ரீகாந்த் சொன்னால் கொஞ்சம் நலமாக இருக்கும்.
ம்
அவங்க வந்து ஒரு படையெடுப்பு மாதிரி
ம்
இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதற்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன?
ம் ஏன் தமிழ்நாட்டில் இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்க வேணாமா?
இல்லை, அப்படின்னா நீங்கள், நான் என்ன கேட்குறேன், நம்மாழ்வாருடைய பூமி இது,
நம்மாழ்வார்.
ம்
அதனால் வர்றாரா?
ம்
இயற்கை வேளாண்மைக்கு ஒன்றிய அரசு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
ம் ம்
இதுவரைக்கும் எதுவுமே எடுக்கலை.
ம் ம்
நம்மாழ்வார் ஒரு நாள் சொன்னார், பப்பாளியை அதிகம் சாப்பிடுங்க, கறிவேப்பிலையை சாப்பிடுங்க, முருங்கைக்காயை சாப்பிடுங்க, இது மூணும் தான் ரசாயன உரம் இல்லாமல் தானாக நமக்கு கிடைப்பது.
ம்
வேற எல்லாவற்றிலும் இன்றைக்கு ரசாயன உரத்தை கலந்து செய்கிற வேளாண்மை தான் தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்
இதை செய்யுங்கன்னு சொல்லி நம்மாழ்வார் அவர்கள் ஒரு இயக்கமே நடத்தினாங்க.
ம்
அந்த இயக்கத்தில் நானும் பங்கெடுத்திருக்கேன்.
ம்
இன்னைக்கு இயற்கை வேளாண்மை செய்யணும்னு சொன்னால் நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். ரப்பர் உற்பத்தி மட்டும்தான் எங்களுக்கு வருவாய்க்கான ஆதாரம்.
ம்
ஆனால் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ரப்பரை இயற்கை வேளாண்மை முறையில் செய்ய வேண்டுமானால் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய ரப்பரை இன்றைக்கு பயன்படுத்துவதற்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இல்லை, இந்தியாவிலையும் இன்றைக்கி அதை பயன்படுத்தக்கூடிய சூழல் இல்லை.
ம் ம்
இவங்க வெளிநாட்டிலிருந்து செயற்கை ரப்பரை இறக்குமதி செய்து தான் இன்றைக்கி டயரெல்லாம் உற்பத்தி செய்துட்ருக்காங்க. ரப்பருக்குன்னு சர்டிஃபிகேட் ஏரியா என்று சொல்லக்கூடிய கேரளா, தென்குமரி, இதை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை.
ம் ம்
அப்போ இயற்கை வேளாண்மை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆகவே இயற்கை வேளாண்மை விவசாயிகள் மகாநாடு என்கிற பெயரால் நாடாளும் பிரதமர் ஒரு அரசியல் அத்துமீறலை செய்வதற்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்.
ம் ம் என்ன அரசியல் அத்துமீறல்? ஜெயிக்கணும்னு அவருக்கு ஆசை இருக்கு, வந்து மக்களை பார்க்கணும், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. இதுல என்ன அத்துமீறல்?
இல்லை இல்லை, ஒரு பாஜக அதிமுக சார்பில் பேசினவர் சொன்னார், எடப்பாடிக்கு முகத்தை காட்டி தான் நாங்கள் ஓட்டு கேட்போம், மோடியை காமிக்க மாட்டோம்னு சொன்னார்.
மோடியை காமிக்க மாட்டோம்னு சொல்லல, எடப்பாடி முகத்தை காட்டுவோன்னு சொன்னாரு.
இல்ல இல்ல, இது நான் அப்படி சொல்லல. இல்ல இல்ல, தவறா திசை திருப்புறாங்க. களம் தேர்தல், சட்டமன்ற தேர்தல், எடப்பாடியார ஸ்டாலின்
எப்படியாவது சிண்டு முடியுமான்னு நான் நாஞ்சிலனா ரொம்ப முயற்சி பண்றாரு.
இல்லை இல்லை இல்லை, கூட்டணின்னு சொன்னால் இஸ்லாம் சிறுபான்மை ஓட்டுக்களை நாங்கள் இழந்து விடுவோம் என்கிற காரணத்திற்காக பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று அறிவித்தவர்கள் ஒரு 26 இடத்துல ரெய்டுக்கு பிறகு கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டார்கள்.
ம் ம்
இந்த கூட்டணியை அறிவித்தது யாரு? கூட்டணிக்கு சீஃப் யாரு?
தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி.
அப்ப அவர் தானே அறிவிக்கணும்.
ம்.
அவரை அறிவிக்க விட்டீங்களா?
பக்கத்தில் தானங்க இருந்தார் அறிவிக்கும் போது.
அவ யாருங்க அறிவிக்கணும்?
அமித்ஷா அறிவிக்கிறாரு, பக்கத்தில் இருந்தார்.
அது எப்படி பக்கத்தில் இருந்தார்? அறிவிக்க வேண்டியவர் அறிவிக்க விடலை.
ம்.
அந்த
சரிங்க, அதுக்கு எடப்பாடி பழனிசாமியே கோவப்படலையே, உங்களுக்கு என்ன கோவம்?
கோபமே வராது இல்லை அவருக்கு.
உங்களுக்கு ஏன் இப்போ ஆவேசம் வருது?
அடிமைத்தனத்துக்கும் கோபத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
இல்ல இல்ல, தவறு தவறு, அது தவறு, தவறான கருத்துக்கள் தவறு.
உங்க கேளுங்க, பின்னாடி பின்னாடி
அடிமைத்தனம்ங்கிற வார்த்தை தவறுங்க.
பின்னாடி பிஜேபி கொடி இருக்கே தவிர அதிமுக கொடி இல்லை.
ம்
இல்லை, அது காட்சி மாறிக்கொண்டே இருந்தது. பின்னாடியே களத்தில் நான் இருந்தேன், அந்த மேடையில் நான் இருந்தேன்.
இல்லை இல்லை, காட்சி மாறுதுன்னா நான் பார்த்துட்டு தான்
இல்லை இல்லை,
இல்லை இல்லை,
இருந்தேன்
அவர் தான் மொழிபெயர்ப்பாளர்.
மொழிபெயர் ஸ்லைடு மாறிட்டே இருந்தது, எல்லா கொடியும் இருந்தது.
ஸ்லைடு மாறிக்கிட்டே தான் இருந்தது. சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஆ.
இருந்தது.
ம்
சரி, பிரஸ்ஸை சந்திக்கிறார்ல உள்துறை அமைச்சர், அந்த பிரஸ்ஸை சந்திக்கிற பொழுதாவது அந்த வாய்ப்பையாவது கொடுக்கப்படாத எடப்பாடி பழனிசாமிக்கு?
ம் ம் ம்
கொடுக்கல. இப்ப நாளைக்கு எடப்பாடியை சந்தித்து அவர் பேசுவார்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
அது உறுதியாயிருச்சுங்க, சொல்லியிருக்காங்க.
கேளுங்க, ராஜேந்திர சோழனுடைய 1000 ஆண்டு விழாவிற்கு நாடாளும் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்.
ம் ம்
அவரை சந்திக்க போகிறார் எடப்பாடி என்று செய்தி வந்தது.
ம்
திருச்சியில் நட்சத்திர விடுதியிலிருந்து கீழே இறங்கி பிரதமர் காரில் ஏற போகும் பொழுது ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒரு சால்வையை அவர்கிட்ட போடுறதுக்கு எத்தனைக்கிறார். எப்படி நலமா இருக்கிறீங்களான்னு கூட கேட்கல, ஒரு வார்த்தை பேசலை, சால்வை வாங்கிட்டு அவர் காரில் ஏறிட்டார். அப்போ நீ இவ்வளவு தூரம் எதுக்கு சந்திக்கிறதுக்காக அங்கே போன? நீ என்ன அவமானம் இது?
எதுங்க அவமானம்?
எவ்வளவு வருத்தப்படுறாரு
எது அவமானம்?
கூட்டணிக்கு இல்ல இல்ல, இது என்ன
அண்ணன்.
என்னங்க, ஒரு
அவமானம்?
ஆடு நினைத்து ஓநாய் எழுத கதை.
அதாவது இன்றைக்கு கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது.
முதலமைச்சராக இருந்தவர்
அந்த கூட்டத்தை சேர்ந்த நீங்க வந்து இவங்க கூட்டணிக்காக
முதலமைச்சராக இருந்தவர் கூட்டணிக்கு சீஃபாக இருக்கிறவரை உட்கார
இந்த
மாநிலத்தினுடைய தலைவர் அகில இந்திய தலைவரை போய் சந்திக்கிறது என்ன இருக்கு?
வைத்து 5 நிமிடம் பேசலையே, ஏன்?
இந்த கூட்டணியை பார்த்து எவ்வளவு பயப்படுறாங்க இண்டி கூட்டணி ஆதரவாளர்கள்னு தெளிவாக தெரிகிறது.
ம் ம் சரி, ஆ சொல்லிடுங்க.
அது அது ஒன்றும் பேசலை. அதனால நாளைக்கு இங்கே ஒன்றும் பேச்சு ஒன்றும் நடக்காது.
சரி.
வேற இன்னொரு தலைவர் யாரு? வாசன்.
ம்.
இவங்க கூட்டணியில் இருந்த போது கட்சி வெளியேறினது தெரியுமா உங்களுக்கு?
எஸ்டிபி கட்சி வெளியேறிவிட்டது.
ம்
இப்பவும் எடப்பாடி என்ன கதை விடுறாரு? மெகா கூட்டணி வரப்போகிறதுங்கிறார்.
ம்
மெகா கூட்டணி எங்கிருந்து வரும்? இந்த மயிலாப்பூர் சிட்டு ஃபண்டில் ஒருத்தன் 6000 கோடி ரூபாய் அடித்தானே, அவனை சேர்த்துக்க போகிறாங்களா? உங்க கூட கூட்டணிக்கு நம்பி யார் வருவா?
ஏன் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு மக்களுக்கு வரமாட்டாங்கங்க.
இல்லைங்க, ஏன் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி சொல்றீங்க அதை?
யாரை நம்பி?
ஏன் வரமாட்டாங்கன்ற ஒரு நிலையில இருக்கிறீங்க?
ரெண்டாவது முறை திமுக எப்படி வரும்?
சரி, இருங்க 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 ஸ்ரீகாந்த், இருங்க.
இல்லை இல்லை, ரெண்டாவது முறை திமுக வந்ததுக்கு வரலாறு உண்டான்னு கேட்கிறாரு.
ம்
1967 அண்ணாவின் தலைமையில் திமுக ஆட்சிக்கு வந்தது.
71லயே வர்றாங்க.
அந்த காலம் போச்சு, அந்த காலம் போச்சு.
அது எம்ஜிஆருக்கு பிறகு எடுத்துக்கலாம் நம்ம.
அது உங்க வசதிக்கு எடுத்துக்குவீங்களா?
1971 வந்ததை திமுக கணக்கில் சேர்க்க மாட்டீங்களா?
அது என்ன உங்க வசதிக்கு எடுத்துக்குவீங்களா?
இல்ல, அவர் அந்த அர்த்தத்துல சொன்னாரு.
இல்ல இல்ல, அதை திமுக கணக்கில் சேர்க்க மாட்டீங்களா? இனி ஒண்ணு சொல்றேன் தம்பி,
சரி, ஓகே. ம் சரி, இருங்க இருங்க
இல்ல இல்ல, கருணாநிதி ஒரு முறை வெற்றி பெற்று அடுத்த முறை வெற்றி பெற்ற வரலாறு இல்லை.
சரி, இருங்க.
1971ல் இந்தியாவில் எந்த மாநில கட்சியும் பெறாத அளவிற்கு 184 இடங்களில் வெற்றி பெற்ற கட்சி திமுக.
ம் ம் ரைட், பெறாத வெற்றியை பெற்றாங்க. சரிங்க, அன்னைக்கெல்லாம் ஒன்னா இருந்தாங்க.
இப்ப பீகார்ல பாருங்க என்னாச்சுன்னு.
இன்னைக்கு எப்படி ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு வந்து வாக்குறுதி நிறைவேற்றல, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு அவ்வளோ விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்றாங்க.
பெண்கள் பாதுகாப்பு எங்க இல்லை? மணிப்பூர்ல இல்ல, உத்தரப்பிரதேசத்தில் இல்ல, மத்திய பிரதேசத்தில் இல்ல.
தமிழ்நாட்டுக்கு வாங்கண்ணா, தமிழ்நாட்டுக்கு வாங்க.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி ஒரு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானார் என்ற செய்தியை வச்சு சட்ட ஒழுங்கு
ம்
வன்கொடுமை
கெட்டதுன்னு சொல்லிடுவீங்களா?
அதுக்கப்புறம் நேற்று வரைக்கும் நடக்குதுன்னா
சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு சொல்லிடுவீங்களா?
ம் ம்
அது it is even, அது ஒரு சம்பவம்.
ம்
ஆனால் அந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு
தவறு.
ம்
இந்திய வரலாற்றில் 257 நாட்களில் புலன் விசாரணை செய்து குற்றவாளியை கூண்டில் ஏற்றிய அரசு அண்ணன் ஸ்டாலின் அரசு.
போன வாரம் கோயம்புத்தூர்ல நடந்தது, அதுக்கு என்ன பண்ணீங்க?
கோயம்புத்தூர்ல நடந்து நடவடிக்கை எடுக்கலையா?
ம் சரி, இருங்க இருங்க ஸ்ரீகாந்த், கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தா பேச முடியாது.
இல்ல இல்லைங்கிறாரே.
இருங்க, வரேன்,
இல்ல.
அதனால சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னா சாதி கலவரம் நடக்கணும், சமய கலவரம் நடக்கணும், ரெண்டு குழுக்களுக்குள்ளே பூசலும் போரும் நடக்கணும், மக்களினுடைய மாமூல் வாழ்க்கை பாதிக்கணும்.
நீங்க முழுசா சொல்லுங்க ஸ்ரீகாந்த், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ம் ம் ஓகே. ம்
அதுக்கு பேர் தான் சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு சொல்லுவது.
ம்
உங்களுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டதுக்கு இது அடையாளம் ஆகாது.
ம்
ஒரு சம்பவம் நடந்தானா அந்த சம்பவத்திற்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
சரி.
ஆகவே சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போறது இல்லை. எப்போது பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி கற்பழிப்பு கற்பழிப்பு கற்பழிப்புங்கிறார். அவருக்கு அதில் என்ன மகிழ்ச்சின்னு எனக்கு தெரியல. நான்
இல்லை, அவர்
இல்ல இல்ல,
என்ன கேட்கிறேன்,
சுட்டி
இல்ல
இது என்ன வார்த்தை?
காட்டுறாரு.
இது என்ன
கேளுங்க,
என்ன வார்த்தை அப்படி சொல்றாங்க?
விதமான வார்த்தை? தவறு
போறங்க, கேளுங்க.
இல்ல திரு சம்பத்,
ஆனா நீங்க தவறு.
ஒரு அரசு
நீங்க ஒரு முதிர்ந்த ஒரு
பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா
இல்ல இல்ல, இருங்க
அரசியல்வாதி, நீங்க தவறு.
ஒரு கேளுங்க
இருங்க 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 இருங்க
அப்படிப்பட்ட கருத்து உங்களுக்கு ஒன்றும் அதுல சந்தோஷம் இருக்கலாம்,
நான் சொல்ல என்ன சொல்ல விடுங்க.
இருங்க இருங்க
ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு அரசியல் கட்சி
தவறு அது. நீங்கள் வந்து ஒரு
இருங்க இருங்க.
தலைவர், ஒரு அதைத்தான் கேட்கிறேன்.
திராவிட பேச்சாளர் இப்படி பேசுறது ரொம்ப தவறு, வன்மையா கண்டிக்கிறேன். தயவு செய்து அதை நிறுத்த சொல்லுங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு
அப்படிப்பட்ட வார்த்தையில வாபஸ் வாங்க சொல்லுங்க.
அவரு இருங்க
வாபஸ் எல்லாம் வாங்க முடியாது.
அப்படிப்பட்ட வார்த்தைகளை வாபஸ் வாங்க.
இருங்க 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 இருங்க.
இல்ல இல்ல இல்ல, குடும்ப
ஒரு
என்ன சொன்னார்
தயவு செய்து அப்படி
பெண்களுக்கு தகுதி வேணும்னாங்கல்ல,
ஒரு அரசியல் ஒரு அரசியல்
வார்த்தைகளை வாபஸ் வாங்க. இது ரொம்ப மோசமான வார்த்தை.
குடும்ப பெண்களுக்கு சொல்றீங்களே, இது எப்படி ஒத்துக்க முடியும்?
ஒரு அரசியல்
நீங்க மோசமா, உங்களை விட கொச்சப்படுத்தி யாரை பேச முடியும்?
ஆமா ஆமா,
ஒரு அரசியல்
இருங்க ஜவஹர் அலி, இருங்க
தவறு அது.
கட்சி தலைவர் கேளுங்க.
இருங்க.
இல்ல முதல்ல வாபஸ் வாங்க.
தன்னுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறார்.
நீங்க என்ன நோக்கத்துல அதெல்லாம் சொல்றீங்க?
என்ன நோக்கம் உங்களுக்கு?
ஒரு அரசியல் கட்சி தலைவர்
இல்ல சம்பத், சம்பத்,
என்ன நோக்கம்?
கேளுங்க, நான் என்ன சொல்ல விடுங்க.
திமுக கொத்தடிமையா இருக்கணுங்கிற நோக்கமா?
சரி இருங்க இருங்க.
ஒரு அரசியல் கட்சி
ஏங்க
ஏங்க அவர் பேசுற தப்புங்க,
தலைவர், ஒரு அரசியல் கட்சி
சரி சரி ஓகே, அதை நீங்க சுட்டி காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
அதை தான் சொல்றேங்க.
தலைவர், ஒரு திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர் என்ன சொல்லணும்னா பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்முறை என்று தான் சொல்லணுமே தவிர கற்பழிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது.
அப்படி வார்த்தை எந்த அறிக்கையிலும் இல்லை. நீங்க காட்டுங்க, பாலியல் வன்முறை தான். எந்த வார்த்தை எந்த அறிக்கையில காட்டுங்க?
எந்த இது இல்லைங்கிறார் அவர், அப்ஜெக்ட் பண்றாரு.
எந்த வார்த்தையில எங்களுக்கு தெரியாதா? எங்க எழுது ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் மாநில தலைவர் கற்பழிப்புன்னு வார்த்தை இல்லை, பாலியல் வன்கொடுமைகள்
நீங்க சம்பவத்துக்குள்ள போங்க, வார்த்தைக்குள்ள போகாதீங்க. அப்படி நடக்குது, தினம் தமிழ்நாட்டுல நடக்குது.
சரி சரி ரைட்.
அப்படிப்பட்ட வார்த்தை தான் இருக்கு. நீங்க காட்டுங்க, நான் இந்த விவாதத்திலிருந்து கலந்துக்கிறேன்.
இப்படி இருக்கா?
ம் இல்ல இல்ல சப்ஜெக்ட் சுருக்கமா மட்டும் பதில் சொல்லுங்க.
இப்போது
பிரதமரும் அமித்ஷாவும் இனி அடிக்கடி வரப்போறாங்க. வந்தா தமிழ்நாட்டுல
வரப்போறாங்க.
இடியும் வரும், இடியும் வரும்.
பிரதமர் மட்டும் இல்ல, எல்லா அமைச்சர்களும் வாரந்தோறும் வரப்போறாங்க.
வந்தா அவங்களுக்கு எஃபெக்ட் இங்க இருக்குமா? பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்குமா?
எஃபெக்ட் அண்ணன் ஸ்டாலினுக்கு சங்கடம் வரும். ஏன்னா ஒரு அமைச்சர் அங்கே அனுப்பணும்.
ம்
எதுக்கு?
வரவேற்பு.
புரோட்டோகால்.
தாசில்தாருக்கு மந்திரிக்கு போகிறாங்கல்ல, எங்கள் மாவட்டத்துக்கு மந்திரி போனால் ஒரு ரிசப்ஷன் தாசில்தார் இருப்பார்.
சரி. ம்
அது மாதிரி ஒரு ரிசப்ஷன் அமைச்சரை அண்ணன் ஸ்டாலின் அனுப்பணும்.
ம்
சாப்பிட்டுட்டு போவாங்க.
ம்
அதுதான் நடக்குமே தவிர தமிழ்நாட்டில் எந்த அதிர்வையும் எந்த ஆச்சரியத்தையும் இந்த கூட்டணி நிகழ்த்த முடியாது.
ஓகே.